கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பட்டயம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். பட்டயம் என்பது சாத்தானை எதிர்த்து போராடுவதற்கு பரலோகம் கொடுத்திருக்கிற மிக மேன்மையான ஆயுதமாகும். அந்த பட்டயத்தை உபயோகிக்கும் போது தோல்வி ஏற்படுவதே இல்லை. அந்த பட்டயம் எப்போதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறது. இயேசு கிறிஸ்து குழந்தையாயிருந்த போது அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு அவருக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கும் சிமியோன் மரியாளிடம் உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றி சிமியோன் கூறிய தீர்க்க தரிசனத்தை நாம் வேதத்தில் பார்க்கலாம். அதில் இயேசு கிறிஸ்துவுக்கு வரும் எதிர்ப்புகளையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் அவரது சிலுவை மரணத்தையும் உள்ளடக்கியதாக உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் மரணம் அவரை தன் வயிற்றில் சுமந்து பெற்ற மரியாளுக்கு அதிக வேதனை அளிப்பதாயிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாய் மரியாளுக்கு வரும் கடுமையான வேதனையை சிமியோன் உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என முன் அறிவிக்கிறார். அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவரது தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு மரணத்தை ஜெயித்து வெற்றி சிறந்தார். மகன் படும் பாடுகளை கண்முன் நின்று பார்த்து கொண்டே நின்றாள் அவரது தாயார். ஆனாலும் அவளுடைய வேதனையை தீர்க்க தனக்கு அன்பான சீஷனாகிய யோவானிடத்தில் தன் தாயை ஒப்படைக்கிறார். ஸ்திரீயே என்று அழைக்கிறார். காரணம், எல்லா தாயை போன்ற கனத்துக்குரியவள், ஆனால் வணக்கத்துக்குரியவள் அல்ல என்பதை உலகுக்கு காண்பிக்கிறார். அன்பரே, பெற்றோர்களை நாமும் கனம் பண்ண வேண்டும், வணங்கக்கூடாது. வணக்கத்துக்குரியவர் நம்மை படைத்து பாதுகாக்கும் ஆண்டவர் ஒருவருக்கே உரியது. நாமும் தன் மகனின் வேதனையை பார்த்து சகித்தது போல நாமும் உலகத்திலிருந்து வரும் வேதனைகள், துன்பங்கள், பழிச்சொல்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் மேன்மைக்காக சகித்து கொள்ள அருள் புரிய வேண்டும். நிச்சயமாக அந்த பட்டயம் நம்மையும் வெற்றி சிறக்கச் செய்யும். ஆமேன்.